Welcome to AYYA School of Banking. நான் உங்கள் ஜிஎஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது state government employees இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஸ்டேட் பேங்க்கில் எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு மூலமாக state government salary package அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது, எஸ்பி அக்கௌண்ட் இருக்குது. அது மாதிரி அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து லிங்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரியா? ஓகே. ஸோ இது வரைக்கும் யாராவது அந்த எஸ்பி அக்கௌண்ட் state government எம்ப்ளாயீஸாக இருந்து அந்த எஸ்பி அக்கௌண்ட்டில் வந்து அவங்களோட stay state government salary package அக்கௌண்ட்டை லிங்க் பண்ண மாற்றாமல் இருந்தாங்கன்னா மறக்காமல் மாற்றிக்கோங்க. மாற்றினா தான் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? ஓகே. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தமிழ்நாடு மாநில அரசின் நிரந்தர பணியாளர்கள் மற்றும் மாநிலத்தில் உள்ள வாரியங்களின் நிரந்தர பணியாளர்கள், உதாரணமாக உதவி பெறும் பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் பணிபுரியும் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் உட்பட எல்லாத்துக்குமே இது எலிஜிபிலிட்டி. state government employees எல்லாத்துக்குமே வந்து இது எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேலரி பேக்கேஜ், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எஸ்ஜிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ். அதில் வந்து மொத்தம் அஞ்சு டைப்பாக பிரிச்சிருக்காங்க. அஞ்சு டைப்பாக பிரிச்சிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா அவங்களுடைய மந்த்லி இன்கம் பேசிஸாக தான் அந்த டைப் வந்து பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து சில்வர்னு சொல்லுவாங்க. State government salary package silver அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்களுடைய மந்த்லி இன்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரை இருக்கும். டென் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரை இருக்கணும். அது மாதிரி கோல்டு, கோல்டாக இருந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அந்த எஸ்டி ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜில் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் டைமண்ட், டைமண்ட் என்ன எப்படி இருக்கணும், அவங்களோட மந்த்லி இன்கம் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கணும் டைமண்ட். சரியா? ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கணும். அப்புறம் பிளாட்டினம், பிளாட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக்லேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும் இருக்கணும். பிளாட்டினம் வந்து ஒன் லேக்லேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும் இருக்கணும். அப்புறம் ரோடியம், ரோடியம் அப்படின்னா above two lakhs, above two லேக்ஸ்க்கு மேலே உள்ளனா ரோடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாத்துக்குமே எஸ்பி அக்கௌண்ட் ஒன்று போல தான் இருக்கும். பட் அவங்களோட மந்த்லி இன்கம் பேசிஸில் தான் இந்த இந்த கேட்டகரியை தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. சரியா? ஓகே. ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலாக சில சில பெனிஃபிட்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலவச காப்பீடு பாதுகாப்பு. அதில் என்னன்னா தனிப்பட்ட விபத்து மரணம், அதில் கிட்டத்தட்ட ஒன் குரோர் கொடுக்குறாங்க. சரியா? ஒன் குரோர் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் ஆனால் கண்டிப்பாக ஆக்சிடென்ட் இந்த மாதிரி வேறு ஏதாவது விபத்துகள் இருந்த விபத்துகள் நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒன் லேக் வரை கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிரந்தர முழு ஊனமுற்றோர் காப்பீடு ஒன் லேக். பெர்மனண்ட்டாக அவங்க பிசிக்கலி டிசேபிளாக இருந்த ஆகிட்ட அந்த ஆக்சிடென்ட் மூலமாக அவங்க பெர்மனண்ட்டாக டிஸ் பிசிக்கலி டிசேபிள் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒன் லேக் வரை தர்றாங்க. சரி. அப்புறம் வந்து நிரந்தர பகுதி ஊனமுற்றோர் காப்பீடு எண்பது லட்சம் வரை. சரியா? ஒரு பார்ஷியலாக டிசேபிள் ஆயிருப்பாங்க, ஒர்க் அவங்களால ஒர்க் பண்ண முடியும், பட் வந்து முன்னாடி மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியாது, ஒரு பார்ஷியலாக டிசேபிள் ஆயிருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க.
அப்புறம் வந்து விமான விபத்து மரண காப்பீடு நூற்றி அறுபது லட்சம், ஒன் க்ரோர் சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் தர்றாங்க. அது விமான விபத்து ஃப்ளைட்டில் போகும்போது ரீசெண்டாக இப்போ குஜராத்தில் நடந்துச்சுல, அந்த மாதிரி இன்சிடென்ட் ஏதாவது நடந்துச்சுன்னா one crore and sixty lakhs வரைக்கும் தர்றாங்க. இதுக்கு கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள அவங்களோட ஃப்ளைட் டிக்கெட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ்லேருந்து அந்த அமௌண்ட் வந்து ஆன்லைன் மூலமாக டெபிட் ஆயிருக்கணும், அந்த அக்கௌண்ட் மூலமாக டெபிட் ஆகி டெபிட் ஆயிருக்கணும். அல்லது அவங்க அஃபிஷியலாக ட்ராவல் பண்ண, அதாவது அஃபிஷியல்னா அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்களோ அது மூலமாக அஃபிஷியலாக ட்ராவல் பண்ண அந்த எவிடன்ஸ் கொடுத்தாங்கன்னா போதும், அதுக்கும் இந்த இதுக்கு கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி இருக்குது. அப்புறம் கூடுதல் காப்பீடுகள், ஓகேவா? அது என்னன்னா தீக்காயத்திற்கு பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை பத்து லட்சம் வரை. ஸோ இன்கேஸ் ஃபயர் ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்துச்சு, அந்த எம்ப்ளாயிஸ்க்கு நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து அப் டு டென் லேக்ஸ் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் தர்றாங்க. அப்புறம் இறக்குமதி மருந்துகள் நுகர்வு ரூபி ரூபாய் ஐந்து லட்சம் வரை. சில மெடிசன்ஸ்லாம் இம்போர்ட் பண்ணுறதுக்கு, அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும். சில எங்கள் லோக்கல் மெடிசன்ஸ் கிடைக்காது, வேற எங்கேருந்து அங்கேருந்து மருந்து வேண்டிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இந்த பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. ஆம்புலன்ஸ் கட்டணங்கள் ஐம்பதாயிரம் வரை. ஸோ இந்த விபத்து மூலமாக நடந்த அந்த ஆம்புலன்ஸ்க்கு டிராவலிங் சார்ஜஸ் இருக்குல்ல, அது அப் டு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் ஏர் ஆம்புலன்ஸ் பத்து லட்சம் வரை. சரி, ஃப்ளைட்டில் ஏதாவது நடந்து வேற கண்ட்ரில இருந்தோ இல்லை வேற ஸ்டேட்ல இருந்தோ அப்படி ஃப்ளைட் மூலமாக கொண்டு வரதா இருந்தால், அந்த பாடியை கொண்டு வரதா இருந்தால் அதுக்கு அப் டு டென் லேக்ஸ் வரைக்கும் அந்த பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. சரியா? ஓகே. அப்புறம் வந்து பிள்ளைகளின் உயர்கல்வி காப்பீடு, அதாவது அவங்களுக்கு இறந்து போனவங்களுக்கு வந்து பசங்க இருக்கலாம், அந்த பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வி காப்பீடு, அதாவது ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து இன்சூரன்ஸ் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். அது உதாரணத்துக்கு பையனாக இருந்துச்சுன்னா, மகனாக இருந்தா மகனாக இருந்தாங்கன்னா அப் டு எயிட் லேக்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. Up to eight lakh higher ஸ்டடீஸ்க்கு வந்து அப் டு எயிட் லேக்ஸ் வரை கொடுக்குறாங்க. அல்லது பொண்ணாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பத்து லட்சம் வரை தர்றாங்க. பையனாக இருந்தால் எட்டு லட்சம், பொண்ணாக இருந்தால் டென் பத்து லட்சம் தர்றாங்க. சரியா? அப்புறம் வந்து மகளின் திருமண காப்பீடு அதிகபட்சம் பத்து லட்சம். உதாரணம், ஓகேவா? இன்கேஸ் அவங்க டாக்டருடைய மேரேஜுக்கு வந்து மேரேஜ் ஏதாவது அவங்க இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுக்குறாங்க, அவங்க டாக்டர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் காப்பீடு வந்து அதிகபட்சமாக டென் லேக்ஸ் வரை தர்றாங்க. இன்கேஸ் ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஆளுக்கு பாதி பாதி அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க தனியா. ஓகேவா? அப்புறம் விபத்துக்கு பிறகு நாற்பத்தி எட்டு மணி நேரம் உணர்விழந்த முழு மயக்க நிலைக்கு பின் மரணம் ஐந்து லட்சம். சரியா? அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு அப் ஒரு ஒரு அதாவது உயிர் போகாம ஒரு forty eight hour forty eight hours கழிச்சு அதுக்கப்புறம் வந்து உயிர் போயிடுச்சு அப்படின்னா உணர்வு நிலையில அப்படி போயிடுச்சுன்னா அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் அது தர்றாங்க. அப்புறம் வந்து இறந்த உடலை திருப்பி அனுப்புவதற்கான செலவுகள் வந்து ஐம்பதாயிரம் வரை. சரியா? அந்த உடலை வந்து திருப்பி அனுப்புறதான இன்கேஸ் அந்த பாடி வேற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அப் டு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து குடும்ப உறுப்பினர்கள் பயண செலவு ஐம்பதாயிரம் வரை. ஸோ அந்த அந்த பாடி ரெக்கவரி கொண்டு வர்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அந்த அலவன்ஸ் கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரம் வரைக்கும் இதை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ வெளிநாட்டில் பணியில் இருந்த போது மரணம் கூடுதல் பத்து லட்சம் வரை. இப்போ இன்கேஸ் நம்மளுடைய ஒர்க்கு ஒர்க் வைஸாக அவங்க ஃபாரினுக்கு ஏதாவது போயிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே ஏதாவது அவங்களுக்கு டெத் ஏற்பட்டுச்சுன்னா அங்கே ஏதாவது கொண்டு வரதுக்கு அப் டு டென் லேக்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி இந்த அது எஸ்டிஜிஎஸ்பி, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ், இந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு வந்து மாதத்துக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் செக் வந்து, சரியா, டுவெண்ட்டி ஃபைவ் செக் காசோலை வந்து ஃப்ரீயாக தர்றாங்க. மாதத்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் செக் ஃப்ரீயாக தர்றாங்க. அப்புறம் வந்து ஸ்டேட் பேங்க் வழியாக அது ஆர்டிஜிஎஸ் நெஃப்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த எந்த கமிஷன் எதுவுமே இருக்காது. அந்த கமிஷன் அமௌண்ட் இருக்குல்ல, அந்த கமிஷன் இருக்கிறத வெறும் அமௌண்ட் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த டிமாண்ட் டிராஃப்ட், அதுக்கு மேலே டிமாண்ட் டிராஃப்ட் டிடிடியாக எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு கமிஷன்ஸ் கிடையாது, அது ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம் இந்த சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட் இருக்கிறவங்க மட்டும். சரியா? அப்புறம் ஆட்டோ ஸ்வீப் வசதின்னு சொல்லுவாங்க. ஆட்டோ ஸ்வீப்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இன் கேஸ் ஒரு பல்காக ஒரு ஒன் லேக் இருந்ததுன்னா up to thirty thirty five தௌசண்ட்க்கு மேலே இருந்தால் தனியாக ஒரு அக்கௌண்ட் செப்பரேட் ஆகி பிரிஞ்சு ஆட்டோ ஸ்வீப் ஆகி பிரிஞ்சு அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக தருவாங்க. நார்மலாக இன்றைக்கி எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அது தனியாக போனீங்கன்னா அது பர்சன்டேஜ் வைஸ் அதிகமாக இருக்கும். ஒரு ஆறு ஏழு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜோ ஆறு பர்சன்டேஜோ அந்த மாதிரி பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அதுதான் ஆட்டோ ஸ்வீப்னு சொல்கிறாங்க. அது அபவ் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருந்த அமௌண்ட் வந்து தனியாக செப்பரேட்டாக பிரிஞ்சு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் ஆகும். சரியா? ஓகே. அப்புறம் வந்து கடன்களுக்கான சலுகை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹவுசிங் லோன், ஃபார் வீட்டு கடன் கட்டுற ஹவுசிங் லோனுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ஃப்ரீயாக தராங்க. இந்த சேலரி பேக்கேஜ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹவுசிங் லோன் அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் கிடையாது, ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அப்புறம் இன்கேஸ் அப்புறம் கார் லோன் போடுறாங்க. கார் லோன் போடும்போது அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த செயல்முறை கட்டணம், அதாவது ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் கட்டினா போதும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அது மாதிரி தனிநபர் கடன் பர்சனல் லோன் அப்ளை பண்ணாங்கன்னா மோஸ்ட்லி ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா எம்ப்ளாயிஸ் எல்லாருமே பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க ப்ராசஸிங் ஃபீஸ் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. சரியா? ஓகே. அப்புறம் வந்து குடும்ப சேமிப்பு கணக்கு, அதாவது என்னென்னா எஸ்பிஐ ரிஸ்டே ஆல்ரெடி இருக்கிற அக்கௌண்ட் தான் அது. எஸ்பிஐ ரிஸ்டேன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கு. அந்த அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ ரிஸ்டே கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அக்கௌண்ட் பேக்கேஜ். ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸில் இப்போ இன்கேஸ் நம்ம சிங்கிள் அக்கௌண்ட் கேள்விப்பட்டிருப்போம், ஜாயிண்ட் அக்கௌண்ட் கேள்விப்பட்டிருப்போம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ சிங்கிள் அக்கௌண்ட் தனி ஒரு ஆள் இருப்பாங்க. இப்போ இதில் வந்து எஸ்பிஐ ரிஸ்டே என்ன ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் நாலு பேர் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அது பேர் தான் எஸ்பிஐ ரிஸ்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாலு பேர் சேர்ந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் அதில் கொடுத்துருக்காங்க. அதான் குடும்ப சேமிப்பு கணக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ மினிமம் பேலன்ஸ். ஸோ இது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் யாருக்குமே மினிமம் பேலன்ஸ் இருக்க தேவையே கிடையாது. No minimum balance. A T M card ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து Cheque monthly twenty five twenty five cheques வந்து கொடுத்துட்றாங்க. காசோலை வந்து மாதம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அது யூஸ் பண்ணால் நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும் தான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த அது எஸ்எம்எஸ் டிடி நெப்ட் ஆர்டிஜிஎஸ் செலவஸ் வந்து ஃப்ரீயாக. எஸ்எம்எஸ் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ்க்கு பிடிக்கக்கூடிய எஸ்எம்எஸ் சார்ஜஸ் வந்து பிடிக்க மாட்டாங்க. டிடி கமிஷன் கிடையாது, நெப்ட் ஆர்டிஜிஎஸ்க்கும் கமிஷன் கிடையாது. அப்புறம் வந்து இந்த எஸ்பிஐ ரிஸ்டேன் இருக்குல்ல, இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபத்து மரண காப்பீடு வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ், அது ஃபைவ் லேக்ஸ் கொடுக்குறாங்க. பதினெட்டு பதினெட்டு வயசு வயசுக்கு உட்பட தவிர, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபைவ் லேக்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டுங்க. இப்போ லாஸ்ட்டில் சொன்னது வந்து எஸ்பிஐ ரிஸ்டே அப்படிங்கிற ஒரு எஸ்பிஐ அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தனியாக சொல்லியிருக்கேன். இது தவிர சூப்பர் டாப் அப் ஹெல்த் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த state government employees வந்து super top up health insurance ஒன்று இருக்குது. அது வந்து அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பீடு தொகை பதினஞ்சு லட்சம், ஓகே, ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் அவங்க போட்டுக்கலாம். அது அதுக்கு வந்து டூ லேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது. ஒரு டூ லேக்ஸ் மட்டும் ரெடியூஸ் பண்ணி தேர்ட்டின் லேக்ஸ்க்கு என்ன ப்ரீமியம் இருக்கோ அது மட்டும் கட்டினா போதும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த டூ லேக்ஸ் ரெடியூஸ் பண்ணுறாங்க. அதில் சிங்கிளாக இருந்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பர்சன்ஸ் அது போட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபாய், thousand six hundred and twenty three rupees கட்டினா போதும். ரெண்டு பேராக இருந்தீங்கன்னா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸில் ரெண்டு பேராக போட்டிங்கன்னா மாதத்துக்கு சாரி வருஷத்துக்கு இது சரியா வருஷத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா. இல்லை ரெண்டு பேர் ஒரு குழந்தைங்களா இருந்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. இல்லை ரெண்டு பேர் ரெண்டு அடல்ட் ரெண்டு சைல்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. சரியா? இதுல இருந்து இயர்லி கட்டினா போதும். பட் காப்பீட்டு தொகை ஃபிஃப்டீன் லேக்ஸ். இது ஃபிஃப்டீன் லேக்ஸ் இருக்கிற மாதிரி தேர்ட்டி லேக்ஸ்க்கு இருக்குது, அப்படியே டபுளாகவும் இருக்குது, தேர்ட்டி லேக்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி லேக்ஸ் அதுக்கு வந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் அந்த டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதாவது தேர்ட்டி லேக்ஸ் நீங்கள் இன்சூரன்ஸ் கவரேஜ் எடுத்தீங்க அப்படின்னா த்ரீ லேக்ஸ் லெஸ் பண்ணி டுவெண்ட்டி செவனுக்குள்ள என்ன ப்ரீமியம் இருக்கோ அந்த ப்ரீமியம் மட்டும் கட்டினா போதும்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து சிங்கிள் பர்சன், அது சிங்கிள் பர்சனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு ரூபாய் வருஷத்துக்கு. அப்புறம் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபாய். இல்லை ரெண்டு பேர் ஒரு ஆள் இருந்தீங்கன்னா ஒரு சைல்டு, அதாவது டூ அடல்ட் ஒன் சைல்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய். இல்லை ரெண்டு டூ அடல்ட் டூ சைல்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். சரியா? ஓகே, state government எம்ப்ளாயிஸ்க்குள்ள இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் யாராவது state government எம்ப்ளாயிஸாக இருந்துச்சு இந்த சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டை மாற்றாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் மாற்றிக்கோங்க. ஸோ மாற்றினா தான் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது state government எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.